ியாலஜிக்கல்வட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நரேந்திர மோடி நரேந்திர மோடி அவருடைய அரசு போக வேண்டிய நேரம் இது ஐ சே மோடி பட்லி இட் இஸ் அதானி நரேந்திர மோடி அரசு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அதானி காரணம் நரேந்திர மோடி எல்லாவற்றையும் அதானிக்காகவே செய்து கொண்டிருக்கிறார் எனி திங் வெதர் இட் இஸ் போர்ட் போர்ட் கவர் நேபால் சாலைகள் துறைமுகம் அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் விமான நிலையம் போன்றவற்றை அவர் விரும்பினால் அதானிக்கு உடனே நரேந்திர மோடி அவர்கள் தந்து விடுகின்றார்

மை லோக்சபா மெம்பர்ஷிப் வித்யூ வீக்ஸ் ஐ வாஸ்ரோன் அவுட் ஆஃப் லோக்சபா என்னுடைய மக்களவை உறுப்பினரை உறுப்பினர் பொறுப்பை பறித்து சில வாரங்களிலே என்னை வெளியே தூக்கி இருந்தார்கள் இட் வாஸ் த மூமெண்ட் ஐ ரேஸ் த அதானி தானி இஷு இம்மிஜியட்லி மை மெம்பர்ஷிப் அண்ட் மை ஹவுஸ் நான் அதானியனுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எடுத்த உடனேயே என்னுடைய மக்களவை உறுப்பினர் பொறுப்பை மட்டுமல்ல நான் குடியிருந்த வீட்டையும் பறித்தார்கள்